எப்படியோ என் பிள்ளைக்கு நல்லபடியா நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டேன். அஹ் இந்த கையோட கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டேன்னா அந்த சபையில வந்து ஒரு சாட்சியா நான் நின்றுவேன். ஜபா ஜபா, இங்கெல்லாம் கூப்பிட்டா ஓடி வந்துருவா. இப்ப என்னடான்னா வர மாட்டேங்கிறா. இப்படி பைபிளும் கையுமா இருப்பா. இப்ப என்னடான்னா ஒரே போனும் கையுமா வேற இருக்கா. ஐயோ, வீடு வேற எப்படி இருக்கு. சரி, நம்ம வீடையாவது கூட்டுவோம்.
ஆமாங்க, என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேம் மாதிரி சேமாவே ட்ரெஸ் போடல. மேரேஜுக்காவது கண்டிப்பாக சேம் கலரில் எப்படியாவது எடுத்து வரணும். பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
கூட்டிட்டு இருக்கம்மா.
சரி, கூட்டுங்க கூட்டுங்க.
என்ன ஜபா, இங்கெல்லாம் கூப்பிட்டா ஓடி வந்துருவ, இப்ப வந்து கூட்டிங்களாமான்னு கேக்குற.
சாரிப்பா, நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேனா கவனிக்கலப்பா.
சரி சரி, போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருக்க? மாப்பிள்ளையா?
ஆமாப்பா, பேசுறீங்களா?
ஐயோ வேணாம் வேண்டாம், நீயே நிறைய பேசிட்ட, நான் பேசல.
சரிப்பா,
சரி ஜபா, மணியை பாத்தியா? நான் ஒரு மணிக்கு வந்தேன், மணி மூணு மணி ஆயிடுச்சு. எனக்கு நல்லா பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வரியா?
இந்த கொண்டு வரேன்ப்பா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்பா இருக்காங்களா? சாப்பாடு கேட்டாங்க, சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வரேன். அப்போ ஆமாம், எனக்கு ஒரு ஃபோட்டோ, நல்ல ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கணும்னு சொன்னாங்க. ஒரு நல்ல ஃபோட்டோ அனுப்புறீங்களா? ரிலேட்டிவ் வேற கேட்டாங்க. ரிலேட்டிவ்லாம் காமிக்கணும். நல்ல ஃபோட்டோவாக எனக்கு ஒன்று அனுப்பி விடுங்க. அப்போ தான் பெருமையாக பேச முடியும். சரிங்களா? அப்பா சாரிப்பா.
ஜபா, என்னது ஜபா இது? வெறும் சோறு மட்டும்தான் இருக்கு.
அப்பா ஃபோன் பேசிட்டே இருந்தேன்னா குழம்பு ஊற்ற மறந்துட்டேன்ப்பா. இதை எடுத்துட்டு வரேன். குழம்பு கொண்டு போகாம போயிட்டேன், நல்ல வேலை.
ஜபா, இது என்னது தண்ணி? நான் கேட்டது குழம்பு.
ஐயோ, திரும்பவும் ஃபோன் பேசிட்டே மறந்துட்டேன்ப்பா. குழம்பு நினச்சி டம்ளர் எடுத்துட்டு வந்துட்டேன் தண்ணியை. சாரிப்பா.
இந்த குழம்பு எடுத்துட்டு வா. ஐயோ, எனக்கு சாப்பிட்ற மூடே போயிடுச்சு. எனக்கு சாப்பாடே வேண்டாம், இந்தா எடுத்துக்கோ. சரி, எனக்கு வெளியில நிறைய வேலை இருக்கு, நான் வெளியில போறேன். கார்டு அடிக்கணும், என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லணும். சரி, நீ சாப்பிடாம இருந்துடாத, நீ சாப்பிட்டு நான் கிளம்புறேன், சரியா?
சரிப்பா, போயிட்டு வாங்க, நானும் சாப்பிட்றேன். சார்ஜ் போட்டு நம்மளும் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். அப்பதான் திரும்ப ஃபோன் போட்டால் விடிய விடிய பேச முடியும். அப்புறம் சார்ஜ் இல்லாமல் போயிடும்.
கிருபை பெற்றவளே ஜெபா.
என்னமோ சத்தம் கேட்குது, வித்தியாசமா சத்தம் கேட்குதே, யாரு? யோ, யார் நீங்க? எங்க இருந்து வந்தீங்க?
நான்
வீடு லாக் பண்ணிருக்கு, எப்படி உள்ள வந்தீங்க நீங்க? நேற்று தான் கல்யாணத்துக்கு நகைலாம் வாங்கி வச்சு திருடது வந்துட்டீங்களா?
நான் தான் ஏஞ்சல்.
ஏஞ்சலா? ஓ, உங்க பேர் ஏஞ்சலா?
பேர் ஏஞ்சல் கிடையாது, நான் கேப்ரியேல் தூதன்.
கேப்ரியல் தூதனா? ஓ, நான் இப்பதான் ஏசுப்பாட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு நிறைய பணம் தேவைப்படுது, அதனால பண தேவையை சந்திங்கன்னு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். உங்கள்கிட்ட பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா?
ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதை சொல்றதுக்காக தான் என்னை அனுப்பியிருக்கிறாங்க.
என்ன குறிச்சு பெரிய திட்டமா? என்ன திட்டம் அது?
மரியாள் எப்படி தன்னை தன் கர்ப்பத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி உன் இதயத்துல இயேசுவை சுமந்து இந்த உலகத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ வெளிப்படுத்தணும். அதுதான் அந்த பெரிய திட்டம். அதை சொல்லதான் அனுப்பியிருக்கிறாங்க.
கடவுளை வெளிப்படுத்தணுமா? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா பைபிள் கைமா இருந்தேன். இப்பதான் ப்ரேயர் பண்ணி ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு, மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கடவுளை வெளிப்படுத்தணும்னா என்ன செய்யறது? அதுவும் கல்யாணம்னா அப்போ உள்ள கல்யாணம் நினைச்சீங்களா நீங்க? கானா ஊர் கல்யாணத்துல அப்பவும் திராட்சை ரசம் கொடுத்தாங்க. இப்போ உள்ள கல்யாணம்னா பிரியாணி, சிக்கன், மட்டன் இல்லாம கல்யாணத்துக்கே வரமாட்டேன்றாங்க. இது போக பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம், பாப்கார்ன், இது வேற. பண தேவை எவ்வளோ தேவைப்படுது தெரியுமா கல்யாணத்துக்கு இப்போனா? அதுவும் கேப்ரியல் தூதரே, நீங்க கல்யாணம்னா என்ன நினைச்சிட்டீங்க? ஃபோட்டோ ஷூட் இருக்கு, மெகந்தி ஃபங்க்ஷன் இருக்கு, பார்லர் மூணு நாள் பார்லர் போகணும், மூணு கோட்டிங் அடிக்கணும். அப்பதான் மேரேஜ் அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியும். முடியும் பார்த்தீங்களா? ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும், இவ்வளோ இருக்கு. இன்னும் பணம் தேவைப்படுது. இதை வச்சுட்டு இல்லை இப்போ இப்போதான் பேசிக்கிட்டு இருந்தேன், என்கேஜ்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஒரே மாதிரி சேமாக எடுக்கல, மேரேஜுக்காவது எடுக்கணும், அதுக்கு எத்தனை கடை ஏறி இறங்கணும் தெரியுமா? இப்போ வந்து கடவுளை வெளிப்படுத்துங்களா, நான் என்ன செய்யறது? சரி, நான் மேரேஜ் முடியட்டும், முடிஞ்ச பிறகு வேணா எனக்கு டைம் கிடைக்கிறப்ப ப்ரேயர் பண்ணிட்டு கடவுளை வெளிப்படுத்துகிறேன். மேரேஜ் முடிஞ்சாலும் வெளியூருக்கு நிறையா போகணும், எல்லாரும் விருந்து கூப்பிடுவாங்க, விருந்துக்கு வேற போக வேண்டியது இருக்குது, அப்பையும் டைம் இருக்காது. சரி, நான் சொல்கிறேன், எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ப்ரேயர் பண்ணுறேன். நீங்கள் ஆனால் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும். பத்திரிக்கைன்னு ஒன்றும் அடிக்கலை, பத்திரிக்கை அடிக்கலனாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரியாணி சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு தான் போகணும். சரியா தூதரே?
அன்னைக்கு மரியாளை சந்திச்ச கேப்ரியேல் தூதன் நான் தான். அன்னைக்கு மரியாள் இத்தனை கேள்வி என்கிட்ட கேட்கல. அன்னைக்கு ஆண்டவருடைய சித்தத்துக்கு அவங்க உடனே தன்னை அர்ப்பணிச்சாங்க. அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் ஆண்டவர் அவங்கள ஒரு அ- அவங்க மூலமா மகிமைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அம்மா எவ்வளோ கேள்வி கேட்கிறாங்க.
நான் என்ன பண்ணட்டும், மேரேஜ் வச்சுருக்காங்க, டைமே இல்லை. சரி, மேரேஜ் முடிஞ்சதும் ப்ரேயர் பண்ணிட்டு எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்குறேன்.
வர வர மேக்கப் செலவுலாம் ரேட்டு அதிகமாக ஏறி போச்சுக்கா. ஒரு லிப்ஸ்டிக் போன மாதம் வாங்கினேன். அந்த லிப்ஸ்டிக் இதை பாருங்க, இதான் அந்த லிப்ஸ்டிக். பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, முப்பதாயிரமா அந்த லிப்ஸ்டிக். அப்புறம் ஒரு ஐப்ரோ பென்சில் வாங்கினேன். அந்த ஐப்ரோ பென்சில் பார்க்க அப்சரா பென்சில் மாதிரி இருக்குது, அது இருபதாயிரமா. இப்பெல்லாம் வர வர ரேட்டு ரொம்ப ஏறி போச்சுக்கா. அப்பா, வெயிலும் கொளுத்துது, மேக்கப்பும் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்கி மூஞ்சிலையும். என்னத்த செய்ய?
ஏன்னா உன்கிட்ட நானும் ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன கேள்விக்கா கேளுங்க.
நீ நீ ஏண்டி இவ்வளோ சீன் போடுற?
நான் என்னக்கா சீன் போடுறேன்? கடவுள் என்ன அழகா படைச்சிருக்காங்க, அந்த அழகை நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இதுல நான் என்னக்கா சீன் போடுறேன்?
உங்க அப்பாவே எவ்வளோ கஷ்டப்படுறாரு, நீ என்னடானா மேக்கப்புக்கு போய் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க.
எங்க அப்பா கஷ்டப்படுறாங்களா? கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தா முடியுமாக்கா? எங்க அப்பாவுக்கு இப்போ கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் இப்போ மிஸ் சென்னை போட்டியில கலந்துக்கிட இருக்கேன் அடுத்த மாதம். அந்த போட்டியில மட்டும் கலந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எனக்கு தான் கொடுப்பாங்க. அந்த இதில் கலந்துக்கிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸை வாங்கிட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பாவும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. இதில் என்னக்கா கஷ்டப்பட வேண்டியது இருக்கு?
சரி, சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம சர்ச்சில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கு, வந்துடுறியா?
ஃபாஸ்டிங் ப்ரேயரா? ஃபாஸ்டிங் ப்ரேயர்னா காலையில் ஆறு மணிக்கே எழும்பணும், எழும்பி மேக்கப் போடணும், போட்டுட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும் ஃபாஸ்டிங் ப்ரேயர். பாதிலையும் வர முடியாது. அதுவும் மத்தியானம் பன்னெண்டு மணி வேற, வெயில் கொளுத்தும். அப்பா சத்தியமாக முடியாதுக்கா.
சரி, பகல்ல தான் வெயில் அடிக்குதுன்னு சொல்ற, நைட்ல ஆன்லைன் ப்ரேயர் இருக்கு, அதுக்காவது வா.
நைட்லையா? அது அதுக்கு மேலக்கா. டஸ்ட் எல்லாம் வரும், பொல்யூஷன் ஆகும், என் ஸ்கின் என்ன ஆகுறது? அதெல்லாம் சத்தியமாக முடியாதுக்கா. வேற ஆளை பார்த்துக்கோங்க.
சரி, சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன் இஷ்டம். நான் கிளம்புறேன்.
சரிக்கா, பாய். அப்பா வெயில் தாங்க முடியலப்பா. அக்கினி நட்சத்திரம் அக்கினி நட்சத்திரங்காங்க, உயிரை வாங்குதுப்பா இது. வீட்டில் ஒரு ஏசியை வாங்கி மாட்டணும்ப்பா. ச அப்பா.
கிருபை பெற்றவளே ஹேனா.
யார் அது? யாரு அம்மா? யார் நீங்க? என்னை விட இவ்வளோ அழகா இருக்கீங்களே, என்னவா இருக்கும்? யாரா இருப்பாங்க? எங்கேருந்து வந்தீங்க நீங்க? யார் நீங்க ஃபர்ஸ்ட்டு?
நான் ஏஞ்சல் கேப்ரியேல் தூதன்.
கபிரியேல் தூதனா? அது யாரு?
ஆண்டவர் உங்க மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதை சொல்றதுக்காக தான் ஆண்டவர் என்னை அனுப்பியிருக்கிறாங்க.
என்னது திட்டமா? அது ஏன் மேல? நீங்க வேற தூதரே. ஒரு வேளை இருக்குமோ?
ஆமாம், மிஸ் சென்னை போட்டியில் வேற கலந்துக்கிறோமே, ஒருவேளை நம்மளை மிஸ் வேர்ல்டு ஆக்கணும்னு நினைப்பாங்களோ? இருக்கலாம். சொல்லுங்க என்ன திட்டம்னு.
மரியாள் எப்படி தன் கர்ப்பத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுமந்து இந்த உலகத்துக்கு அவரை வெளிப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி நீ உன் இருதயத்துல இயேசு கிறிஸ்துவை சுமந்து இந்த உலகத்துக்கு அவரை வெளிப்படுத்தணும். அதுதான் அந்த மிகப்பெரிய திட்டம்.
என்ன, நான் வெளிப்படுத்தணுமா? அதுவும் ஆண்டவரையா? என்ன வெளிப்படுத்துறதுக்கே எனக்கு நேரம் பத்த மாட்டேங்கி, இதில் நான் எங்கே ஆண்டவரை வெளிப்படுத்த? சரி, நீங்கள் சொல்கிறீங்க, வேணா நான் போட்டியில் மிஸ் சென்னை போட்டியிலலாம் கலந்துப்பேன் அடுத்த மாதம். அதில் வந்து ஜெயிச்சேன்னா என்னை நிறைய பேர் ப்ரெஸ் மீட்டில் வந்து எடுக்க வருவாங்க பேட்டி. அந்த டைம் ஆனால் கடவுள் தான் என்னை எனக்கு கிருபையாக இறங்குனாங்கன்னு வேணால் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடியெல்லாம் எனக்கு டைம்லாம் இல்லை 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 தூதரே.
நீ ஆண்டவருடைய சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்தீன்னா அவர் உன்னை ஆசீர்வாதமா மாற்றுவார்.
ஐயோ தூதரே, அஞ்சு வருஷத்துக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. மிஸ் சென்னை போட்டி இருக்குது, மிஸ் இந்தியா போட்டி இருக்குது, மிஸ் தமிழ்நாடு போட்டி இருக்குது, இதிலெல்லாம் கலந்துக்கிட வேண்டாமா? கலந்து நான் வின் பண்ண வேண்டாமா? அதை விட்டுட்டு ஆண்டவரை வெளிப்படுத்தணும் அவரை வெளிப்படுத்தணும்னு இருக்கீங்க. போங்க தூதரே.
நீ உன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீன்னா ஆண்டவர் இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு உன்னை ஆசீர்வாதமா கண்டிப்பா பயன்படுத்துவாங்க.
ஐயோ தேவதூதரே, ஆளை விட்டுருங்க.
ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். அப்பா ச்சே, கடவுளே, ஏன்டா என்னை இப்படி எப்பயும் டென்ஷனாகவே வச்சிருக்கியோ? அதுவும் இந்த பக்கத்து வீட்டுக்காரிகளால் எனக்கு ஒரே எரிச்சல் எரிச்சலாக வருது, தாங்க முடியல. ஆ, அதுவும் இந்த எங்கள் பக்கத்து வீட்டுக்காரி ரோசி இருக்கா பாருங்க, அவள் புதுசாக மூணு மாடி வீடு கட்டியிருக்காளாம். ஆத்தாடி ஆத்தா, அவ பண்ணுற அலப்பறை தாங்க முடியலை. ஆ, எதுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற மாதிரி அந்த மாடிக்கு ஏறா இறங்குறா, ஏறா இறங்குறா. அவ தான் அந்த சீன் போடுறானா. இந்தா இருக்காளே எங்கள் எதிர்த்த வீட்டு ரோசி, போன வாரம் தான் ஒரு ஆடிக்கார் வாங்கினாலாம். ஆத்தாடி, இந்த பக்கத்தில் இருக்கிற கடை அதுக்கு போகிறதுக்கு சோப்பு வாங்கினாலும் காரில் போகிறா, ஷாம்பு வாங்கினாலும் காரில் போகிறா. என்ன மினுக்கு மினுக்கிறாளுங்க. இவளுகளோட நினச்சி நினச்சி எனக்கு ஒரே டென்ஷனாக தான் வருது.
பெற்றவளே தங்கமேரி.
யாருங்க நீங்க? என்னைய போய் கிருபை பெற்றவளேன்னு சொல்றீங்க? நீங்க யார் முத?
நான் கேப்ரியல் தூதன்.
எங்க தூதன்னு சொல்றீங்க, இப்படி பொய் சொல்லலாமா நீங்க? என்னைய போய் கிருபை பெற்றவள்னு சொல்றீங்க? ஆ, இந்த இருக்காளே பக்கத்து வீட்டுக்காரர் ரோசி, மாடி வீடு கட்டின ரோசியை சொன்னீங்கன்னா கூட பொருந்தும். இல்ல இந்த எங்க எதிர்த்த வீட்டு ராணி இருக்காளே, ஆடிக்காரலே சுத்துறாள் ஒருத்தி, அவளை சொன்னீங்கன்னா கூட பொருந்தும். இதை விட்டுட்டு ஒண்ணுத்துக்கும் இல்லாத என்னைய போய் நீங்க கிருபை பெற்றவள்னு சொல்றீங்க. தூதனா இருந்துக்கிட்டு இப்படி காமெடி எல்லாம் பண்ணலாமா நீங்க?
ஆண்டவர் உன் மேல பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதை சொல்றதுக்காக தான் என்னை அனுப்பி இருக்கிறாங்க.
என்னது, ஆண்டவர் என் மேல பெரிய திட்டம் வச்சிருக்காரா? அப்படி என்ன திட்டம்?
மரியா எப்படி கர்ப்பத்துல இயேசு கிறிஸ்துவ சுமந்து இந்த உலகத்துக்கு ஆண்டவரை வெளிப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி நீயும் உன் இதயத்துல இயேசு கிறிஸ்துவ சுமந்து இந்த உலகத்துக்கு அவரை வெளிப்படுத்தணும். அதுதான் ஆண்டவர் உன் மேல வச்சிருக்கிற மிகப்பெரிய திட்டம்.
ஐயோ தூதரே, நானே ரொம்ப பண கஷ்டத்துல இருக்கிறேன். நானே ஒரு ஏழையானவன். நானும் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன். ம் என் நிலைமையே மோசமாக இருக்குது. நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் பெரிய உயரத்துக்கு போகணும், என் குடும்பத்தை எல்லாம் முன்னேற்றணும், நிறைய நகை நட்டு வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், இந்த இந்த மாதிரி ஒரு ஆடி கார் இல்லைனாலும் ஒரு மாருதி காராவது வாங்கணும். இதெல்லாம் இருக்கும்போது நான் எப்படிங்க இயேசுவை வெளிப்படுத்த முடியும்?
பாரு, இந்த உலகத்துல எவ்வளவோ பேரு பல கஷ்டத்துல வாழ்க்கையில எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்ன
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாயா. ஆனா நானே இப்ப வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கேன். ஒரு அளவுக்கு பணக்காரி ஆகணும், ஒரு வாழ்க்கையில செட்டில் ஆகணும், என் குடும்பத்தை நல்ல நிலைக்கு உயர்த்தணுன்ற ஒரு நல்ல லட்சியத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கேன். இதுல எனக்கு அதுக்கு நேரம்லாம் இல்லைங்க தூதரே.
ஆண்டோடைய சித்தத்துக்கு உன்னை ஒப்பு ஆண்டவர் பல ஆயிரங்களுக்கு உன்னை கண்டிப்பா உயர்த்துவாங்க.
இல்லை இல்லை தூதரே, இப்போ எனக்கு அதுக்கு நேரமே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வேணா நான் ட்ரை பண்றேன். இப்போ என்னை ஆளை விட்டுருங்க.
அன்புள்ள ஏசப்பா, அருமையான இந்த மாலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தில் உள்ள தெபொராள், எஸ்தர் எல்லாருமே பெரிய காரியங்களை உமக்காக செஞ்சு கொண்டு இருக்காங்க ஏசப்பா. இப்பயும் ஊழியக்காரங்க எல்லாரும் பெரிய காரியங்களை செய்கிறாங்க ஏசப்பா. என்னையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. நானும் பெரிய காரியங்களை செய்யணும். உம்முடைய திட்டம் எதுவோ அதை எனக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
நீங்க தேவதூதர் தானே?
ஆமா, நான் கேப்ரியல் தேவதூதன்.
நான் இப்பதான் ப்ரேயர் பண்ணேன் ஏசப்பாட்ட. ஏசப்பா உம்முடைய திட்டம் எதுவோ அதை எனக்கு வெளிப்படுத்துங்கன்னு ப்ரேயர் பண்ணேன். எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆண்டவர் உன் மேல பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதை சொல்றதுக்காக தான் என்னை அனுப்பி இருக்கிறாங்க.
அப்படியா? நான் ஏதாவது இப்பதான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், உம்முடைய சித்தம் எதுவோ அதன்படி செய்யுங்கன்னு. ஏசப்பா வந்து உங்க மூலியமா எனக்கு வந்து உங்களுடைய சித்தத்தை வெளிப்படுத்திருக்காங்க. நான் அப்பொழுது மரியாள் வந்து ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து இந்த உலகத்திற்காக அவங்க திட்டத்தோட வெளிப்படுத்தினாங்க. அதே போல நானும் ஆண்டவரை வெளிப்படுத்துவேன்.
நீ ஆண்டோடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் நிச்சயமா ஆஹ், உன்னை அநேக பேருக்கு ஆசீர்வாதமா பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்ல, பரலோகம் வரும்போது நித்திய ஜீவ கிரீடத்தையும் உனக்கு கண்டிப்பா தருவாங்க.
போல நீங்களும் எல்லாருமே ஆண்டவருடைய சித்தத்தை செய்யுங்க. ஆமென்.
கல்யாணம் இருக்கிற ஒண்ணு, ஆண்டவரை வெளிப்படுத்த எனக்கு நேரம் இல்லைன்னு ஒதுக்கிக்கிட்டாங்க. ரெண்டாவதா சந்திச்ச பொண்ணு, அவங்க நான் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆண்டவருக்காக தன்னை ஒப்பு கொடுக்க ம- மறுதளிச்சிட்டாங்க. மூன்றாவதா ஒரு பெண்ணை சந்திச்சேன். அவங்க தன்னையே இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தணுங்கிறதுனால ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்க ம- மறுதளிச்சிட்டாங்க. ஆனா லாஸ்டா ஒரு பெண்ணை சந்திச்சேன். அவங்க தன்னையே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்களும் ஆண்டவரை உங்க இதயத்துல சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த ஆயத்தமா இருக்கீங்களா?